பணத்தை சேர்த்து வச்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க மக்களே பார்க்கலாம், உங்களுக்கே புரியும். வெல்கம் டு சிறுசேமிப்பின் பெரிய மாற்றம். நம்ம ஆர் என் செந்தில்குமார் நகை மாளிகையின் சார்பாக ஒரு குட்டி ஸ்டோரி. நம்பர் ஒன், ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அனிதா, சுனிதா அப்படின்னு ரெண்டு அக்கா தங்கச்சிங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க பாட்டி சின்ன வயசுல இருந்து சேர்த்து வச்ச பத்தாயிரம் பணத்தை ஆளுக்கு ஐயாயிரமா பிரிச்சு கொடுத்து இந்த பணத்தை வச்சு உங்க வாழ்க்கையில பிரயோஜனமா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களோட பாட்டி கொடுத்த பணத்தை வச்சு ஆளுக்கு நூறு பவுன் தங்கமா வாங்கி வச்சுக்கோங்க, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு அந்த தங்கம் உதவும்னு சொல்ல அனிதாக்கு இது சுத்தமா பிடிக்கல. நான் இந்த பணத்தை அப்படியே சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி அனிதா ஐயாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு போய் லாக்கர்ல போடுறாங்க. ஆனா சுனிதா அப்பாவோட பேச்சு கேட்டுக்கிட்டு நூறு பவுன் தங்கமா வாங்கி தன்னோட லாக்கர்ல போட்டு வைக்கிறாங்க. பல வருடங்கள் கழிச்சு இன்னைக்கு அனிதா பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுக்காக பணம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வெறும் ஐயாயிரம் பணத்தை லாக்கர்ல வச்சுக்கிட்டு பெருசா எதுவும் பண்ண முடியாது இல்லையா? ஆனா சுனிதாக்கு பணத்தை பத்தின கவலை கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா அன்னைக்கு ஐயாயிரம் கொடுத்து வாங்கின தங்கத்தோட மதிப்பு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு லட்சமா அவங்க பொண்ணோட கல்யாணத்தையும் நல்லா ஜாம் ஜாம்னு நடத்தி வைக்கிறாங்க. பணத்தோட மதிப்பு வருஷம் வருஷம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனா தங்கத்தோட மதிப்பு அப்படி இல்லை. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சேர்த்து வைக்கிறது தப்பே இல்லை, சாமர்த்தியமா சேர்த்து வைக்காததான் தப்பு. நம்ம ஆர் என் செந்தில்குமார் நகை மாளிகையில் நிறைய சிறு சேவிங் ஸ்கீம் இருக்குங்க. இப்ப நீங்க எதுல இன்வெஸ்ட் பண்ண போறீங்க? பணமா தங்கமா?